அதிகாரம் ஒரு பண்புடைமை என்பது கல் எதிர் எழுத்தன்பை யாம் பண்புடைமை எதிர்மலக்கால் என் என்ப என் எழுத்தன்பை இவ்விரண்டு கண் என்ப வாழும் நீக்கல்.
அறிவு விதைக்கும் ஆசிரியர்கள்,
நோய் நாடி நோய்ந்து நாடி அது வாய் நாடி வாய்ப்பு செயல்.
மாணவர்களின் வாழ்க்கையை செதுக்கியவர்கள். அர்ப்பணிப்பு, புதுமை, சேவை இவர்களின் வாழ்வின் அடையாளம். NEWS 7 Tamil வழங்கும் ஆற்றல் மிகு ஆசிரியர் விருதுகள் 2025 தமிழகத்தின் சிறந்த ஆசிரியர்களை கௌரவிக்கும் பெருவிழா ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 4 மணி முதல். இடம் MCC அரங்கம், சேத்துப்பட்டு, சென்னை. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க. தங்கமயில் ஜுவல்லரி வழங்கும் NEWS 7 தமிழின் ஆற்றல் மிகு ஆசிரியர் விருதுகள் 2025. ஒருங்கிணைப்பு தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம். இணைந்து வழங்குவோர் எண்ணம் போல் வாழ்க்கை அறக்கட்டளை, health partner Kauvery hospital, banking partner State Bank of India, grooming partner Naturals, wardrobe partner SM Silks.